எனது அன்பின் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. இன்றைய பதிவு, இன்றைய தரிசனம் திருவாரூருக்கு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள புலிவலம் அப்பர் பெருமாள். இந்த ஆலயத்திற்கு புலிவலம் என்று பெயர் வர காரணமானது, ரிஷி நாரதர் பெருமானை பூஜை செய்த போது, பூஜித்த போது அவர் கிண்டல் அடித்ததால் அவர் புலியாக உருமாறினார். அதன் பிறகு இங்கு வந்து தவம் செய்து அப்பர் பெருமானை வணங்கிய பிறகு அவருடைய உருவம் மாறியதால் புலிவலம் என்று பெயர் பெற்றது. இந்த ஆலயத்தை கட்டியவர் மாமன்னன் ராஜராஜ சோழன். அவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்ட காரணத்தினால் இவ்விடத்தில் பெருமானுக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் என்று வேண்டிய பொழுது வயிற்று வலி தீர்ந்து விட்டமையால் இந்த ஆலயத்தை எழுப்பியுள்ளார். இது மாட கோயில் போன்று, புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் போன்று அமைப்புள்ளதாகும். மேலும் இவ்வாலயத்தினுடைய சிறப்புகள் பற்றி நம்மோடு ஆலயத்தினுடைய ஐயா பட்டாச்சாரியார் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள். நமஸ்காரம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை கொஞ்சம் பேசுங்க.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககவர்ணம் மேகவர்ணம் சுபாங்கம் லட்சுமீகாந்தம் கமலநயனம் யோகிகிருதா நகம் யுகம் வந்தே விஷ்ணும் வரும் சர்வலோகிகநாதம். எம்பெருமான் இங்கே சீனிவாசர் சாலக்கிராம மூர்த்தியாக வழங்குகிறார். 7 மலையை சேவிக்க வேண்டிய வெங்கடாச்சலம் திருவேங்கடமுடையான் திருமலவாசன் இப்போ 7 வாசல் கடந்து வந்து இங்கே சேவிக்கிறோம். பெருமாள் அகஸ்தியமான பூஜிக்கப்பட்ட விக்கிரகம் சாலக்கிராமம் என்று சொல்வதனால் பெருமாள் மூர்த்தி சிறிதாந்தாலும் கீர்த்தி பெருசோ சின்ன உருவத்திலே மேற்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். வருஷத்தில் ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி முழு சேவையானது கிடைக்கப்படும். இந்த பெருமாளுக்கு நித்தியபடியாக திருமஞ்சனம் என்று சொல்லக்கூடிய அபிஷேக ஆராதனை தினமும் திருமஞ்சனம் அபிஷேகம் உண்டு 365 நாட்களும். பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத ஸ்ரீனிவாசமூர்த்தி கல்யாண கோலத்துடன் மேற்கு பார்த்து அமைந்துள்ளதால் கல்யாணமாகாதவர்கள் ஆண் பெண் ஜாதகத்தை 7 வார சனிக்கிழமையிலே வைத்திருந்து 2 மாலை அர்ச்சனை ஜாமான் வாங்கி கொண்டு வந்து அர்ச்சனை செய்தால் உடனே கல்யாணம் ஆகுங்கிற பிரார்த்தனை சொல்லும். நான் பெருமாள் மேற்கு பார்த்து பெருமாளை பார்த்து கொண்டு திருமங்கல்ய தாரணம் தாலி கட்டுவ நிகழ்ச்சி நடைபெறுவதால் இங்கே கல்யாண முகூர்த்த நாட்களிலே கல்யாண வைமலம் தொடர்ந்து அதனை 60, 70, 80 ஆகியவையும் இங்கே கொண்டாடப்படுகிறது. இங்கே தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினத்தில் உள்ள அனைத்து பக்த கோடிகளுக்கும் இது திருப்பதி போல் குலதெய்வமாக விளங்குவதால் திருப்பதிக்கு நிகர் இந்த சன்னதி விளங்குகின்றது. ஆகையால் இங்கே பல குலதெய்வமார்கள் இங்கே வந்து அருள்பாலித்து கல்வி கடாட்சம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது கிருஷ்ணமங்கல சேத்திரம் என்று பெயர் விளங்கியது. முன்னால் ருக்மிணி சத்யபாமா சமேத கோபாலகிருஷ்ண பெருமாள் கிழக்கு நோக்கியும் இங்கே எம்பெருமான் அப்பர் பெருமாள் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார்கள். அதனால் மேற்கு பார்த்து இங்கே அமைந்துள்ளது பெருமாள் விசேஷமாக கருதப்படுகிறது. இங்கே கல்வி கடவுளாக ஐக்கிரீவர் சன்னதியும், இங்கே இரட்டை விநாயகரும், பிறந்தார் போல இடதுகை பக்கம் நாகராஜரும், இங்கே பிரதோஷ காலத்திலே நரசிம்மமூர்த்தி கோஷ்டத்திலும் அதற்கு பிரதோஷ காலம் சுவாதி நட்சத்திர அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து குளத்தங்கரையிலே ஆஞ்சநேயர் கிழக்கு பார்த்து பெருமாளை தரிசனால் அந்த அமாவாசை தினங்களிலே குல ஆஞ்சநேயருக்கு அபிஷேக ஆராதனையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறார். விரைவில் இக்கோவில் குடமுழுக்கு சந்தோஷமாக விரைவில் நடைபெற இருப்பதால் ஆன்மீக பக்தர்களும் அனைத்து அதற்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீக பக்தர்கள் அனைத்தும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ அப்பன் பெருமாள் அருளை பெறுமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இங்கே விசேஷமாக சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி ஆகிய அனைத்து தமிழ் மாதங்களிலும் இங்கு விசேஷ தினங்கள். சித்திரை மாதம் வருஷப்பிறப்பு, வைகாசியிலே விசாகம், ஆனியிலே திருமஞ்சனம், ஆடியிலே கோகுலாஷ்டமி விரதங்களும், ஆடி வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் தாயார்கள் ஊஞ்சல் சேவையிலும், ஆவணி மாதத்திலே கோகுலாஷ்டமி, தொடர்ந்து புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையிலே விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் புறப்பாடுகள் நடைபெறுகிறது. ஐப்பசி மாதத்திலே பவித்ரோற்சவம் என்று சொல்கிற பவித்ரோற்சவம், கார்த்திகை மாதத்திலே சொக்கப்பானை ஏற்றுதல், மார்கழி மாதத்திலே அத்தியன உற்சவம் என்று சொல்லக்கூடிய ராப்பத்து பகல் பத்து வைகுண்ட ஏகாதசியானது விசேஷமாக சொர்க்கவாசல் திறந்து அனைத்து வழிபடும். தை மாதத்திலே மாட்டுப் பொங்கல் விழாவும், மாசி மகத்திலே பெருமாள் இங்கே தீர்த்தவாரி கிடையாது, குளம் இல்லாதனாலே கருடவாகனத்தை புறப்பாடும், பங்குனி உத்தரத்திலே கல்யாண உற்சவமும் நடைபெறுகிறது. இங்கே கல்யாணமாகாதவர்கள் பிரார்த்தனை பண்ணி கொண்டு கல்யாண உற்சவம், திருப்பதிக்கு வேண்டிக் கொண்டு அனைத்து வைபவங்களும் இங்கே பண்ணலாம் என்ற ஐதீகம். மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது எல்லாமே இங்கே வைபவங்கள் நடைபெற்றது. இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்டு விளங்குகின்றது. ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இப்பெருமாளை வழிபட்டு அனைத்து நல்ல சேவங்களாக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி. இதை பார்க்குறவங்க எல்லாரும் இங்கே புலிவலம் வந்து அப்பர் பெருமானை சேவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் பண்ணுங்க. நன்றி.